மார்க்கம் என்றாலே அபாய்க்கும் ஃபர்ஸ்ட் கவருக்கும் கணக்கு போட்டு முடிச்சிடப்படாது. மார்க்கம் என்றாலே தாடிக்கும் ஜுப்பாக்கும் கணக்கு போட்டான் அப்போ மார்க்கம் தான். தாடி, ஓஹோ ஜுப்பா, ரைட், அப்படி முடிக்கிறல்ல. தாடியும் ஜுப்பாவும் வச்சுக்கிட்டு அராஜகம் பண்ணுறவன்லாம் இருப்பான், பொண்டாட்டியை போட்டு சாத்துறவன்லாம் இருப்பான். நல்ல ஒரு மனுஷனாகவே இருக்க மாட்டான். ஊருக்கும் பள்ளிக்கும் வேண்டாம், அசரத்து ஜும்மாக்கும் சூப்பர். வைஃபுக்கிட்ட போய் கேட்கணும் அவரை பற்றி. பயான் பண்ணினா சும்மா அழுதுருவாங்க மக்கள், அப்படி பயான். சா என்ன மனுஷ பழம்ன்ற ஒன்று. நம்ம வீட்டை போய் வைஃபுகிட்ட கேட்கணும், எப்படிம்மா அவருண்டா அந்த சனியனை ஏன் கேட்குறீங்கன்று. ஓ, அந்த ஆளை கதையை கேட்டு நிம்மதியை கெடுக்குறீங்களே. அவர் பள்ளிக்கு போய் வெறும் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும், வந்தால் முடிஞ்சு சந்தோஷம். இப்படியானாக்கெல்லாம் இருக்கணும். நம்ம மார்க்கத்தை இதுக்குள்ளே வைக்கிறல்ல, இது மார்க்கத்தில் வைக்க வேண்டிய ஒன்று. மார்க்கம் இருந்தால் இது இருக்கணும், ஆனால் இதுதான் மார்க்கம் இல்லை. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹிங்கிறாங்க. ஒரு உண்மையான ஒரு முஸ்லிம் யாருண்டா அவன்ற நாவாலும் அவன்ற கையாலும் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாட்டி, மத்தாக்கள் இவரை நாவாலும் கையாலும் ஈடேற்றம் பெற்றுட்டாங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்கண்டா அவன் தான் முஸ்லீம். நான் முஸ்லீம்ண்டா என்ற நாக்காலும் என்ற கையாலும் இன்னொரு ஆளுக்கு டிஸ்டர்ப் இருக்கப்படா, இன்னொரு ஆளுக்கே இருக்கப்படா, பொண்டாட்டிக்கு இருக்குமா? அந்த இன்னொரு ஆள் ஒய்ஃப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த இன்னொரு ஆள் மாப்பிள்ளையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பொம்பளை சரியான முஸ்லீமா அவட நாக்காலையும் கையாலையும் புருஷன்ல இருந்து மாமியார் மாமனார் மத்தாக்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருந்தால் அதான் முஸ்லீம். அதான் தீனில் முக்கியமான ஒரு பகுதி. ஃபேஸ் கவர் போடலாம், பரதா போடலாம். அந்த கதை, அந்த நாக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை ரசூலா சொல்லி பாருங்க. இந்த நாக்கால மனுஷன் படுற பாடு, அந்த கதை கேட்க இயலாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, டபுள் மீனிங்கில் பேசுறது, இப்படி ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ இதில் கிளியராக இருக்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ரசூல்லா சொன்னாங்க, பொம்பளைய தீனுள்ள பொம்பளையாக பார்த்துக்கோங்க. அதுக்காகத்தான் அந்த ஹதீஸை சரியாக பின்பற்றினாங்களாக்கும். பொன் பார்க்குறதுல பார்க்குற மாதிரி மாப்பிள்ளை பார்க்குறதுல பார்க்குறதில்ல மார்க்கம். மாப்பிள்ளை என்றாலே நம்ம ஆக்கள் கேட்குற அடுத்த கேள்வி என்ன தொழில், என்ன வருமானம், என்ன செய்கிறார் மாப்பிள்ளை, என்ன பிஸ்னஸ், இதான் கேட்குது. கல்யாணம் என் மகளுக்கு இப்படி ஒரு கல்யாணம் ஒன்று வச்சிருக்கோம்னு சொன்னோடனே என் கூட்டாளி கேட்பான், அப்படியா மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்? டேய், தொழிலையா பண்ணி கொடுக்க போகிறேன்னா மாப்பிள்ளைய பிள்ளைக்கு தொழிலை பண்ணி கொடுக்க போகிறேன்னா இல்லையே. நம்ம ஏன் கேட்க மாட்டேங்கிறோம் மாப்பிள்ளை எந்த கொள்கையில் இருக்கிறான்? சும்மா கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அப்போ மார்க்கத்தில் என்ன லெவலில் இருக்கான்னு பார்க்கணும், என்ன கொள்கையில் இருக்கான்னு பார்க்கணும்.
தொழுறானா பள்ளிக்கு உள்ளுக்கு என்ன கலர் பெயிண்ட் தெரியுமா அவருக்கு? ரோட்டால போகல வெளி கலரை பார்த்துருப்பான், உள் கலர் இல்லை தெரியா. அப்ப என்னத்தில் இருக்கிறான்னு தெரியாது. எனவே ஒரு ஆளை பார்க்குற நேரம் தீனை பார்க்கணும். அது பொம்பளைக்கு மட்டுமில்லை, ஆம்பளைக்கு தான். சொன்னது ஆம்பளைக்காக இருந்தாலும் அது பொம்பளைக்கும் சொல்லப்பட்டதான். பொதுவாக எல்லா லாங்குவேஜிலையும் பேச்சு ஆண்பாலில் தான் பெறும், அது பெண்களுக்கும் சேர்த்து தான். என்ன நம்ம பேசிட்டு இருக்கும்போது திடீரென்று கரண்ட் போயிட்டு நம்ம என்ன சொல்கிறது? கரண்ட் கட் ஆக்கிட்டான், பவர் கட் ஆக்கிட்டான் என்று தான் சொல்கிறது. இந்த மைக் ஷா எப்படி செஞ்சிருக்கான் என்று தான் சொல்கிறது. எப்படி செஞ்சிருக்காள் சொன்னா என்ன? அது ஒரு பொம்பளை செஞ்சிருக்கலாம் தானே. அது பொம்பளை செஞ்சாலும் ஆம்பளை செஞ்சாலும் பொதுவான பேச்சு எப்படி செஞ்சிருக்கான், எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் என்று தான் சொல்கிறேன். அதை பொம்பளையும் கண்டுபிடிச்சிக்கலாம், அது வேறு விஷயம். பொதுவாக ஒரு ஆண்பாலில் தான் பேசுகிறது, பெண்களும் தான் பார்க்கணும், ஆண்களும் தான் பார்க்கணும். அப்போ பெண்களும் மாப்பிள்ளை தர நேரம் மார்க்கம் இருக்குதா, ஒரு ஆண்களும் பெண் தர நேரம் மார்க்கம் இருக்குதா அப்படி என்று பார்த்து ஃபவுண்டேஷனை போட்டுட்டோம்டா அந்த பில்டிங் சரியான ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்ல ஒரு பலமான ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் பிரச்சனைங்கிறத மார்க்கத்துக்காக நாங்கள் வாழ்கிற நேரம் சமாளிக்கலாம், தாங்கலாம், அதை அனுசரிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் இதில் கவனிக்கலாம்.